ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.
ஸோ சமூக பொறுப்புன்ற கேள்வி வரும்போது, நேத்திக்கு வந்து சேரன் அவர்கள் வந்து ஈழத்தமிழர்களுக்காக நான் இவ்வளோ வருஷமாக பாடுபட்டது வந்து எனக்கு வந்து இழிவாக இருக்குது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் பேசியிருக்காரு. அது சம்மந்தமாக உங்கள் கருத்து என்ன?
அதுதான் அந்த அந்த அவர் வந்து எந்த சூழலில் அப்படி அந்த வார்த்தையை பதிவு பண்ணாருங்கிறது நமக்கு தெரியல.
சரி.
ஆனால் அது வந்து அந்த மாதிரி வார்த்தையை பதிவு பண்ணது வந்து அது ரொம்ப தவறானது. அது ஒரு கடும் கண்டனத்துக்குரியது. என்னுடைய ரொம்ப நெருக்கமான அன்பிற்குரியவர், நான் பெரிதும் மதிக்கிற என் சகோதரன், ஒரு கலைஞன். ஆனால் அவர் வந்து அப்படி சொல்லியிருக்கக்கூடாது. இப்போ நான் போராடுறேன், என் மக்களுக்காக போராடுறேன், என் இனத்துக்காக போராடுறது. நான் வந்து நான் பிறந்த என் இனத்துக்காக போராடுறேனே ஒழிய தனிப்பட்ட உங்களுக்காகவோ அவருக்காகவோ அப்படி பார்க்க முடியாது. இது என்னுடைய வாழ்நாள் கடமை, அப்படித்தான் பார்க்கணும்.
சரி.
அண்ணல் அம்பேத்கர் அதான் சொல்றாரு, நீ யாருக்கோ போராடுறேன்னு நீ நினைக்காத, நீ பிறந்த சமூகத்துக்காக போராடுறங்கிற பெருமிதமும் திமிரும் உனக்கு இருக்கணும். அப்படிதான் நாங்கள் இருக்கோம். இது என்னுடைய வரலாற்று கடன். அப்போ அதை வந்து இப்போ நீங்கள் அவர் ஒரு திருட்டு விசிடிங்கிறது இப்போ நீங்கள் எப்படி பார்க்கணுன்னா, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் திருட்டு விசிடி அச்சிட்டு கொடுத்துட்றாங்கன்னு நீங்கள் பேசுனா, வெறும் 10 கோடி 20 கோடியில் இருந்து கொண்டிருந்த இந்த திரை வர்த்தகத்தை டாலர்களில் காசை கொடுத்து பல நூறு கோடியாக உயர்த்தி கொடுத்தது ஈழத்தமிழ் உறவுகள் தான்ங்கிறத நம்ம மறந்துட முடியாது.
ம். ம்.
அச்சிட்டு அவன் ஒரு ரெண்டு பேர் எங்கேயோ இருந்து ஒரு தூர தேசத்தில் அச்சிட்டு இந்த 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 குறுவட்டை கொடுத்தா கூட, திருட்டு விசிடியை கொடுத்தா கூட, அதை இந்த நிலத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே சந்தைப்படுத்துறது ஈழத்தமிழர்களாக அல்ல. அதை தெளிவாக விளங்கிக்கிறணும். இன்னும் ஒன்று வந்து அந்த அந்த அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த அரசுக்கு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு முடிந்தால் இவனை பிடின்னு ஒரு படம் வந்திருக்கு, ரவிக்குமார் அவர்கள் இயக்கிய படம். அந்த படத்தில் சுதீப்புங்கிற அந்த கன்னட நடிகர் நடிச்சிருக்கிறாரு. கன்னடத்துலேயும் தமிழ்நாட்டிலையும் இந்த படம் வெளியாயிருக்குது. இப்போ நீங்கள் என்னோட வந்தீங்கன்னா நான் அந்த முடிந்தால் உன்னை பிடி குருவட்டை வாங்கி தர முடியும். இங்கே கர்நாடகாவில் நீங்கள் வாங்க முடியாது.
சரி.
ஒரே நடிகர் நடித்த ஒரே படம் இந்த மாநிலத்தில் அந்த குறுவட்டு கிடைக்கும் திருட்டுத்தனமாக, கர்நாடகாவில் கிடைக்காதுன்னா அதுக்கு யார் காரணம்? ஆட்சியாளர்கள். உங்களால் லாட்ரி டிக்கெட்டை ஒழிக்க முடியுது, உங்களால் கல்லு கடை யாரவே முடிய முடியுது, இந்த திருட்டு விசிடி முடிக்க முடியாதா? ஒழிக்க முடியாதா? அப்போ நோக்கம் இல்லை. அப்போ குற்றம் வந்து அதிகாரத்திட்டிருந்து அடிமட்டத்திலிருந்து இருக்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட இப்போ ஒரு நிலத்தில் வாழ்ந்தக்கூடிய நம்ம இன மக்களில் வந்து ஈழத்தமிழர்கள் மொத்தமாக அதை அப்படி அப்படி குறை சொல்கிறது வந்து ஏற்க முடியாது. அது ரொம்ப தவறானது. அதை செய்தி கேட்டபோது ரொம்ப காயப்படுத்தியாச்சு, ரொம்ப வருத்தம் தந்துச்சு. அது மாதிரி உலகெங்கும் இருக்கிற ஒவ்வொரு தமிழருக்கும் அந்த காயத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதை எடுத்து எடுத்து நம்மகிட்ட பேசுகிறாங்க. நானும் என்னுடைய உடன் பிறந்தாருங்கிற முறையில் அவருக்கு எடுத்து பேசுனேன், நீங்கள் இதுக்கு ஒரு வருத்தம் தெரிவிங்கன்னு. அவர் வருத்தம் தெரிவிப்பாருங்கிறது தான் என்னுடைய இது. அது வந்து ஒரு பெரிய இது இல்லை. நான் அப்படியே ஒரு வருத்தம் தெரிவித்தா கூட யாரோ ஒருத்தர் கேட்கல, நம்ம சொந்தக்காரங்கிட்ட நம்ம உடன் பிறந்தவர்கிட்ட சொல்ல போகிறோம். உங்களை என்னுடைய வார்த்தை காயப்படுத்திருந்துச்சுன்னா அதுக்காக நான் வருந்துறேன்ட்டு அதை அவர் சொல்லணும்.
சொல்லுவாருன்னு நான் நம்புகிறேன். அந்த மாதிரி அவர் பேசியிருக்கக்கூடாது, அது தவறு. ஏன்னா இப்போ போராடினது வந்து அருவருக்கத்தக்கது அப்படின்னா அது தப்பு. இப்போ நான் என் மக்களுக்காக என் தொழிலை விட்டு எல்லாத்தையும் விட்டு பெரிய நெருக்கடிகளை சந்தித்து நான் போராடுறேன். எனக்கு வாக்கு தரலை, அதுக்காக என் மக்கள் மேலே எனக்கு கோபம் இல்லை. மேலும் இன்னும் அதிக அக்கறையோடும் அன்போடும் தான் நான் அந்த மக்களை நெருங்கி போய் வேலை செய்ய போகிறேன். இது என்னுடைய கடன். என்னைய போராட சொல்லி யாரும் கேட்கலையே.
கண்டிப்பா.
சீமா நீங்கள் வா, இதுக்கு வந்து போராடுன்னு யாரும் கேட்கல. நான் விரும்பி இந்த வேலையை செய்ய வந்தேன்.
ம்.
அதனால ஒரு போராட்டம் என்பது எதையோ ஒன்றை எதிர்பார்த்து அது ஒரு போராடுறது அல்ல, அப்படி செய்கிறது அல்ல. அதுக்கு பேர் போராட்டம் இல்லை, அது ஏமாற்றம். அது மாதிரி அவர் அந்த கருத்தை பதிவு பண்ணது ரொம்ப தவறு. அது எல்லாரையும் போலவே எனக்கும் பெரிய வருத்தமாக இருந்தது. முதல்ல எனக்கு வருத்தம் வந்து எதனால் அப்படி பேசினாருங்கிறது தெரியாமே இருந்துட்டுது. அவர் வந்து அப்படி பொறுப்பற்று பேசக்கூடிய கலைஞர் இல்லை. என்னையை பொறுத்த வரைக்கும் உளமாற அவர் அப்படி பேசியிருப்பாருன்னு நான் நினைக்கல.
ம்ஹ்ம்.
ஏதோ அந்த நேரத்தில் இப்படி செய்கிறாங்களே, நம்ம ஆளுகளே இப்படி செய்கிறாங்களே அப்படின்னு. இப்போ எங்கள் அப்பா நீ எல்லாம் உருப்படவே மாட்ட அப்படின்னு சொல்கிறாருன்னா நான் உருப்படாமே போகணுங்கிறதுக்காக சொல்கிறது இல்லை, உருப்படணும் அக்கறையில் சொல்கிறது தான். அப்படி தான் நான் எடுத்துக்கிறேன். இருந்தாலும் பல லட்சக்கணக்கான நமது இன உறவுகளை காயப்படுத்துது அப்படின்னா ஒரு மதிப்புமிக்க கலைஞன், ஒரு எல்லாராலையும் நேசிக்கப்பட்ட ஒரு தமிழ் கலைஞன், ஒரு சிறந்த படைப்பாளி, அதுவும் என்னை போலவே இன உணர்வு மான உணர்வு கொண்டு ஈழ தேச விடுதலையை ஆதரித்து தேசிய தலைவர் மேலேயும் பெரிய பற்று கொண்ட ஒருவர் அப்படி பேசியிருக்கக்கூடாது. அதுக்கு சேரன் வந்து அதே மாதிரி ஒரு பொது வெளியில் நான் அந்த மாதிரி மக்களை காயப்படுத்திய வார்த்தையை பயன்படுத்தினதுக்கு நான் வருந்துறேன்னு சொல்லிட்டு அது முற்று பெற்றது. அது செய்வார்னு நான் நம்புகிறேன்.
இலங்கை தமிழர்களுக்காக நாங்களாம் இங்க திரையுலகமே குரல் கொடுத்திருக்கோம், திரையுலகமே உட்கார்ந்து போராடி இருக்கோம். அதுக்காக நாங்க எங்கே எல்லாமோ எங்களோட எல்லாத்தையும் இழந்துட்டு போய் போராடி இருக்கோம். ஆனா அதை சார்ந்த சில நண்பர்கள் தான் இந்த மாதிரி வெப்சைட்டை நடத்துறாங்கன்றப்போ ஏன்டா இதெல்லாம் பண்ண?
ஜன்னல் சமூகத்தின் சாளரம், மாதம் இருமுறை வெளிவரும் குடும்ப இதழ்.